கள்ள ஓட்டு போட்டு நமது வாக்குகள் சூறையாடப்படும் நிலை வரும். பூந்தமல்லியில் பிரேமலதா விஜயகாந்த் பேச்சு. மழலைக்கு விஜய ஜெயா என பெயர் சூட்டிய பிரேமலதா. திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் தேமுதிக சார்பில் நல்லதம்பி போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து பூந்தமல்லி பஸ் நிலையத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் திறந்த வேனில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், பூந்தமல்லியிலிருந்து பாரிவாக்கம் மேம்பாலம் அமைக்கப்படும், பாதாள சாக்கடை திட்டம் கொண்டு வரப்படும், படித்த படிக்காத இளைஞர்களுக்கு உறுதியாக வேலைவாய்ப்பை உருவாக்குவோம். மிக மிக முக்கியமான தேர்தல் சட்டமன்ற தேர்தலுக்கு பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பித்துள்ளோம். நமது கூட்டணி மக்கள் ஆட்சியை கொண்டு வரும் என்று மாற்று கருத்து வேண்டாம். கள்ள ஓட்டு போட்டு நமது வாக்குகள் சூறையாடப்படும் நிலை வரும். இந்த கூட்டணி அமைப்பதற்கு முன்பு 40 தொகுதியும் திமுக ஜெயிக்கும் என கூறினார்கள். நல்ல தம்பி போட்டியிடவில்லை, விஜயகாந்த் தான் போட்டியிடுகிறார். மீண்டும் வெற்றி விழா கொண்டாட்டத்தில் வருவோம். நன்றி சொல்ல மீண்டும் வருவேன். துளசி வாசம் மாறும், தலைவர் கொடுத்த வாக்குறுதி வாசம் மாறாது என பேசினார். இந்நிலையில் தேமுதிக நிர்வாகியின் நாளைய தினம் பிறந்தநாள் என்பதால் அந்த குழந்தையை பிரேமலதா விஜயகாந்திடம் கொடுத்த நிலையில் அந்த குழந்தைக்கு விஜய ஜெயா என்று பெயர் வைத்தார். மேலும் குழந்தைகளை பயமுறுத்தக்கூடாது என்றும் தொடர்ந்து கூட்டணி கட்சி நிர்வாகிகளின் பெயர்களை கூறி வந்த நிலையில் சிலரின் பெயர்கள் விட்டுவிட்டதாகவும் அந்த பெயர்களை கூற சொன்ன நிலையில் விஜயகாந்த் பாணியில் வேனில் இருந்தபடியே பிரேமலதா விஜயகாந்த் கோபமடைந்தது கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியது.
அப்பதான் நம்ம அணியை ஃப்ரீயாக பார்க்க முடியும். வழி விடுங்க. போங்க போங்க.
தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் ஆயில் சரவணன் அவர்களுக்கும் முன்னாள் எம்எல்ஏ மணிமாறன் அண்ணன் அவர்களுக்கும் என் பணிவான வணக்கங்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளராக கேப்டன் ஆசீர்வாதம் பெற்ற கேப்டனின் பிள்ளையாகவே வளர்ந்த நல்லதம்பி அவர்களுக்கு நீங்கள் அனைவருமே வெற்றி சின்னமாம் முரசு சின்னத்திலே மூன்றாவது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பை கொடுத்து அமோக வெற்றியை தர வேண்டும் என்று உங்க எல்லோரையும் பார்த்து இந்த நேரத்தில் நான் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நமது வேட்பாளர் வெற்றி பெற்று இந்த தொகுதிக்கு செய்ய வேண்டிய பணிகள் ஏராளம். பூந்தமல்லியிலிருந்து பாரிவாக்கம் மேம்பாலம் அமைத்து தரப்படும் என்கின்ற முதல் வாக்குறுதி வேட்பாளர் தருகிறோம். மெட்ரோ ரயில் திட்டம் விரைந்து முடித்து தரப்படும். பூந்தமல்லி சுகாதார நிலையத்தை தரம் உயர்த்தவும், பாதாள சாக்கடை திட்டம், படித்த படிக்காத இளைஞர்களுக்கு உறுதியாக வேலை வாய்ப்பை உருவாக்குவோம் என்கின்ற அத்தனை வாக்குறுதிகளையுமே நமது வெற்றி வேட்பாளர் கு நல்லதம்பி அவர்கள் உங்கள் அத்தனை பேர் ஆசீர்வாதத்தோடு அவருடைய குரல் உங்கள் குரலாக டெல்லியிலே ஒலிக்க கேப்டன் கண்டெடுத்த வெற்றி சின்னமா கொட்டும் முரசு சின்னத்திற்கு மூன்றாவது பட்டனுக்கு வாய்ப்பை கொடுத்து அமோகமான வெற்றியை இந்த தேர்தலிலே நீங்கள் அனைவரும் சேர்ந்து நமது நல்ல தம்பி அவர்களுக்கு தரணும் சொல்லி கேட்டுக்கிறேன். இங்க என்ன வரவேற்க எல்லாருக்குமே என் நன்றியை நான் சொல்றேன். அது மட்டும் இல்ல, இந்த தேர்தல் நம்மை பொறுத்த வரைக்கும் மிக மிக முக்கியமான தேர்தல். வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு இந்த தேர்தல் நிச்சயமாக பிள்ளையார் சொல்லி போட்டு இந்த தேர்தல் நாம் ஆரம்பிச்சிருக்கோம். 2011 வரலாறு 2026 மீண்டும் இந்த கூட்டணியின் சார்பாக அனைத்து தொகுதிகளையும், தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து தொகுதிகளையும் இந்த கூட்டணி வென்றெடுத்து மகத்தான ஒரு ஆட்சியை அண்ணன் எடப்பாடியார் தலைமையில உறுதியாக அமைக்கும் என்று உங்கள் அனைவருக்குமே இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். இங்க நிக்கிறீங்க சகோதரர் பெஞ்சமின் ரமணான்னு எல்லா முன்னாலையும் இன்னாளாக மாற்றிய தீர்வோம் என்று இந்த நாளில் நாம சபதம் ஏற்போம். அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர், சேர்மன், கவுன்சிலர்ஸ் எல்லாரும் இந்த கூட்டணியில அமோக வெற்றி பெற்று மிக சிறப்பாக இந்த கூட்டணி மக்கள் போற்றும் கூட்டணியாக மீண்டும் நம்ம கூட்டணி மக்கள் ஆட்சியை கொண்டு வரும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து வேண்டாம். இந்த தேர்தலில் நீங்கள் அனைவருமே மிக சுறுசுறுப்பாக கூட்டணி தர்மத்தோடு அனைவரும் 19ஆம் தேதி காலையிலேயே போய் எல்லாம் ஓட்டு போடணும். ஏன் நான் இதை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப யாருடைய ஆட்சி நடக்கிறது? திமுக என்கின்ற ஒரு கட்சியினுடைய ஆட்சி நடக்குது. இன்னைக்கு வன்முறையை கட்டவிழ்ப்பார்கள். லஞ்சம், லாவண்யம், ஓட்டுக்கு காசு, பணபலம், அதிகார பலம், ஆட்சி பலம் எல்லாவற்றையும் யூஸ் பண்ணுவாங்க. அதனால அனைவருமே சீக்கிரம் போய் ஓட்டு போடுங்க. இல்லை என்றால் நிச்சயமாக கள்ள ஓட்டு போட்டு உங்கள் வாக்குகளை சூறையாடுகின்ற நிலைமை கூட வரும். அதனாலதான் நான் சொல்றேன், எச்சரிக்கையா இருக்கணும். இந்த தேர்தல் நமக்கு ஒரு போர்க்களம் மாதிரி. தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற இந்த போர், இதில் தர்மம் வெல்லி ஆக வேண்டும். தர்மம் வென்றது என்ற சரித்திரத்தை இந்த தேர்தலில உறுதியாக நாம் நிறைவேற்றுவோம் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன். எனவே இந்த கூட்டணி கூட்டணி தர்மத்தோட செயல்படுகிறது. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த கூட்டணியினுடைய தலைமை பொறுப்பில் இருந்து இந்த கூட்டணி சிறப்பாக அமைந்து தமிழகம் முழுவதும் இன்றைக்கு அமோக வெற்றி. இந்த கூட்டணி அமைவதற்கு முன்பு கேட்டால் 40 திமுக கூட்டணி ஜெயிக்கும் சொன்னாங்க. இன்னைக்கு எந்த பிரசாந்த் கிஷோரை வச்சு இந்த திமுக ஆட்சி நடத்திட்டு இருக்கோ அதே பிரசாந்த் கிஷோர் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி மீண்டும் ஒரு கருத்து கணிப்பு போட்டிருக்கார். அதிமுக, தேமுதிக, இந்த புரட்சி பாரதம் எல்லாம் 40இல் 30 தொகுதியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. இன்னும் 10-12 நாள் இருக்கு. நாம் அனைவரும் கடுமையாக உழைப்போம், மக்களை சந்திப்போம், நேர்மையாக தேர்தலை சந்திப்போம். மாறும். எனவே மக்களாகிய நீங்கள் நல்லபடியா சிந்திச்சு கேப்டன் வளர்த்த செல்ல பிள்ளையான நல்ல தம்பிக்கு வெற்றி முரசுக்கு நீங்க வாய்ப்பு தரணும். வெற்றியை தருவீர்களா? உங்கள் குரலாக அவரை டெல்லியில எதிரொலிக்க செய்வீர்களா? ஏன் நான் இதை கேட்கிறேன்னா, மற்ற வேட்பாளரை பத்தி நான் பேச விரும்பல. இந்த மண்ணின் மைந்தர் இவரு, அவங்க எல்லாம் வேற ஏதோ ஊர்ல இருந்து வந்தவங்க. ஏற்கனவே எம்பியாக இருந்தவர் காணவில்லை என்ற போஸ்ட் ஓட்டக்கூடிய அளவு மக்களையும் பார்க்கல, தொகுதிக்கும் ஒண்ணு செய்யல. ஆனா நம்ம நல்ல தம்பி எம்எல்ஏவாக இருந்த போதே சிறந்த முறையில எழும்பூர் தொகுதிக்கு தன் பணிகளை செய்திருக்கிறார். ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தாலும் ஒரு ரூபா கூட லஞ்சமோ ஊழலோ செய்யாமல் ஒரு நேர்மையான சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கார். அதனாலதான் சொல்றேன், கேப்டன் வளர்த்த பிள்ளை நேர்மையானவர், உண்மையானவர். எம்பி தொகுதியில ஒதுக்கின்ற அத்தனை ரூபாவும் தொகுதிக்கும் மக்களுக்கும் செலவழித்து இந்த திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியை எல்லா விதத்திலும் அவர் முன்னேற்றி ஒரு சிறந்த பாராளுமன்ற உறுப்பினராக உங்களுக்காக அவர் உழைக்க தயாராக இருக்கார். நீங்க கொடுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், கேப்டனின் வெற்றி சின்னமும் கொட்டு முரசு சின்னத்துல நீங்கள் 3வது நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பை கொடுத்து ஒரு வெற்றியை தந்தால் போதும். உங்களுக்காக அவர் டெல்லியிலே குரல் கொடுத்து மகத்தான ஒரு திருவள்ளூர் தொகுதியை நிச்சயம் நாம் மாற்றுவோம் என்று இந்த நேரத்தில் உங்க எல்லோருக்குமே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் வாக்கு சாவடிக்கு சென்று உங்கள் ஜனநாயக கடமையை வெகு சீக்கிரமா காலையிலேயே செய்யணும். அந்த புரட்சி இது நான் எப்பவும் சொல்றது போலதான், எப்பவுமே நான் சொல்றதுதான், புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் என்ற 3 ஆசீர்வாதத்தோடு அண்ணன் எடப்பாடியாரும் நானும் அமைத்த இந்த கூட்டணி மகத்தான ஒரு கூட்டணியாக நிச்சயமாக வென்றெடுக்கும் என்பதை எந்த விதமான ஐயப்பாடுமே இல்லை. இந்த மூன்று தலைவர்களுமே மக்களுக்கான தலைவர்கள், நியாயத்தை தந்தவர்கள், மக்கள் ஆட்சியை தரணும் சொல்லி உண்மையாக உழைத்தவர்கள். கேப்டன் மறைவுக்கு பிறகு இந்த உலகமே அழுது ஒரு நேர்மையானவரை நல்லவரை இழந்து விட்டோமே என்று. மக்களே, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, அந்த நன்றி உணர்வை தெரிவித்துக் கொள்ள கேப்டன் உருவிலே இங்க நிற்கும் நல்ல தம்பி, நல்ல தம்பி இங்க போட்டி போடல, அவர் ரூபத்துல நம்ம கேப்டனே களத்துல இருக்கிறார். கேப்டன் தான் இங்க போட்டி போடுகிறார் என்பதை நீங்கள் சிந்திச்சு வாய்ப்பு தரணும். விஜய பிரபாகர் விருதுநகர்ல போட்டி போட்டாலும் அண்ணன் கேட்டுக்கொண்டதற்கு பிறகு 40 தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று எல்லா வாக்காளர்களையும் சந்திச்சு 40 நமதே என்று சரித்திரத்தை படைக்க நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். அந்த வெற்றி நாளை சரித்திரத்தை திரும்ப கொண்டு வரும் ஒரு வெற்றியாக இருக்க வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன். அதனால இங்க நல்ல தம்பி போட்டி போடல, யார் போட்டி போடுறாங்க? கேப்டன். நல்ல தம்பி இங்க இல்ல, கேப்டன் தான் போட்டி போடுறாங்க. நல்ல தம்பி இடத்தில் நீங்கள் பார்க்க வேண்டியது யாரை? நமது கேப்டனை, நமது தலைவரை. ஏன்னா நல்ல தம்பி சின்ன வயசுல இருந்து கேப்டன் கூடிய இருந்தவர். ரசிகர் மன்றமாக திரையுலகில் இருந்த பிறகு, அரசியலுக்கு வந்த பிறகு, சட்டமன்ற உறுப்பினராக இன்னைக்கு வரைக்கும் நம்ம கூட இருக்கின்ற ஒரு உண்மை விசுவாசினா அது நல்ல தம்பி தான். அதுக்குதான் அவருக்கு கிடைச்சது, அவர் வாழ்ந்து காட்டுவார் என்று உங்க அத்தனை பேருக்கும் அவருடைய அண்ணியாக அன்னையாக நான் உறுதிமொழி கொடுக்கிறேன். கேப்டன் சார்பாக உங்களுக்கு நான் உறுதிமொழி அளிக்கிறேன். ஒரு ரூபாய் கூட லஞ்சம் ஊழலா எடுக்க மாட்டார். எல்லாவற்றையும் தொகுதிக்கும் மக்களுக்கும் செலவழித்து இந்த தொகுதியை எல்லா விதத்திலையும் மேம்படுத்துவார் என்ற ஐயம் உங்கள் யாருக்குமே வேண்டாம். அதனாலதான் சொல்றேன், நல்ல வேட்பாளர் இன்னைக்கு உங்களுக்காக தந்திருக்கோம். சிந்திங்கள், வாக்களிங்கள். நீங்கள் அனைவருமே நல்லபடியாக சிந்திச்சு நமது வேட்பாளர் நல்ல தம்பி அவர்களுக்கு வெற்றி முரசு சின்னத்திலே 3ஆம் நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பை தாருங்கள், அமோக வெற்றியை தாருங்கள், மாபெரும் ஒரு வரலாறை படையுங்கள் என்று உங்க எல்லோரையும் கேட்டுக்கிறேன். அப்புறம் இதே போல இன்னும் 10 மணி ஆக போது, அதனால இன்றைக்கு இந்த இடத்திற்கு வந்து உங்க அத்தனை பேரையும் சந்தித்ததில் உண்மையில் மகிழ்ச்சி. மீண்டும் வருவோம். எப்போ வெற்றி விழா கொண்டாட.
அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அனைத்து அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர், கழகத்தை சேர்ந்த அனைவரும் ஒன்று திரண்டு மாபெரும் ஒரு வெற்றி விழா கூட்டத்தில் மீண்டும் சந்திப்பேன். அனைவருக்கும் நன்றி சொல்ல அன்றைக்கு வருவேன் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். மீண்டும் இந்த கூட்டத்தில் என்னை வரவேற்ற பூவை நகர செயலாளர் ரவிச்சந்திரன் அண்ணன் அதிமுக அவர்களுக்கும் கேப்டன் சார்பாக, தேமுதிக சார்பாக என்னுடைய பணிவான வணக்கங்களை, நன்றிகளை இந்த நேரத்தில் உறுதியாக தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி கொடுத்ததுதான். இங்க நிற்கிறவர் யார்? கேப்டன். கேப்டனின் மறு உருவம். அதனால துளசி முறை வாசமாலும் தலைமை வார்த்தை மாறும் அடையாளம். அதனால சொல்ற நிச்சயம் திருவள்ளூர் தொகுதிக்கு நல்ல தம்பி உறுதியாக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார் என்று உங்க எல்லாருக்கும் சொல்லி என்னை வரவேற்ற அன்பு சகோதரர் பெஞ்சமின் அவர்களுக்கும், ரமணா அவர்களுக்கும், ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், அதே போல எல்லாரும் பேர் சொல்றேன், உச்சி முரளி, ராஜசேகரன், கிருஷ்ணமூர்த்தி, எல்லாருக்கும் புரட்சி பாரதம் பூவை முத்தியாக எல்லாருக்கும் இதுல ஏதாவது பேர் விடப்பட்டிருந்தா தப்பா எடுத்துக்க வேணாம். நான் எப்ப வந்து எல்லாரும் மறுபடியும் சொல்வேன், வெற்றி விழாவில், வெற்றி விழாவில் அனைவரையும் நான் குறிப்பிடுவேன் என்று கூறி, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு என்று ஒலிக்க மூன்றாவது நம்பர் பட்டனுக்கு நல்ல தம்பி அவர்களுக்கு வெற்றியை தாருங்கள் என்று அனைவரிடத்திலும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணா லைட் லைட் அண்ணா அண்ணா லைட் ஆஃப் பண்ணா. டேய் லைட் எதிராக போடுறேன். டேய் அண்ணா அண்ணா ஜாகித் அண்ணா லைட் ஆஃப் பண்ண சொல்லலாம்.
இந்த குழந்தை கூட பார்க்கணுமா?
லைட் ஆஃப் பண்ண சொல்லலாம்.
இந்த குழந்தை அழுதுகிட்டே இருந்தாங்க. எனக்கு குழந்தைங்களை அழுக வச்சா எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஏன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவங்க போட்டு டார்ச்சர் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். பார்த்தா பயப்படுவாங்க அவங்க. அதனால குழந்தைகள் தெய்வத்திற்கு சமம். இந்த குழந்தைக்கு நான் வந்து கேப்டன் பேரையும் அம்மா பேரையும் சேர்த்து விஜய ஜெயா என்கின்ற பெயரை உங்களுக்கு சூட்டுகிறேன். அவங்க அம்மாட்ட கொடுத்துருங்க பேபி, அழுதுகிட்டே. அதனால உங்க எல்லாருக்குமே இந்த நேரத்துல நான் நன்றியை சொல்றேன். என்னை வரவேற்ற அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று சொல்லிக்கொண்டு.
அண்ணி ஒரே ஒரு பூ யாரு சொல்லுங்க. புஜினா புஜினா ஓ கிட்ட கிட்ட கிட்ட.
கேப்டன் சார்பாக, தேமுதிக சார்பாக என்னுடைய பணிவான வணக்கங்களை, நன்றிகளை இந்த நேரத்தில் உறுதியாக தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி கொடுத்ததுதான். இங்க நிற்கிறவர் யார்? கேப்டன். கேப்டனின் மறு உருவம். அதனால துளசி கூட வாசமாலும் தலைவர் வார்த்தை மாறுகிற வரலாறு. அதனால சொல்ற நிச்சயம் திருவள்ளூர் தொகுதிக்கு நல்ல தம்பி உறுதியாக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார் என்று உங்க எல்லாருக்கும் சொல்லி என்னை வரவேற்ற அன்பு சகோதரர் பெஞ்சமின் அவர்களுக்கும், ரமணா அவர்களுக்கும், ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், அதே போல எல்லாரும் பேர் சொல்லிட்டேன், உச்சி முரளி, ராஜசேகரன், கிருஷ்ணமூர்த்தி, எல்லாருக்கும், புரட்சி பாரதம் பூவை மூர்த்தியார் அவர்களுக்கு, எல்லாருக்கும் இதுல ஏதாவது பேர் விடுபட்டிருந்தா தப்பா எடுத்துக்க வேணாம். நான் எப்ப வந்து எல்லாரும் மறுபடியும் சொல்வேன், வெற்றி விழாவில் அனைவரையும் நான் குறிப்பிடுவேன் என்று கூறி, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு, நமது முரசு வெற்றி முரசு என்று வலிக்க மூன்றாவது நம்பர் பட்டனுக்கு நல்ல தம்பி அவர்களுக்கு வெற்றியை தாருங்கள் என்று அனைவரிடத்திலும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணா லைட் லைட் அண்ணா அண்ணா லைட் ஆஃப் பண்ணா. டேய் லைட் எதிர போறாரு.
ஏய் அண்ணா, அண்ணா ஜாகிதுண்ணா, லைட் ஆஃப் பண்ண சொல்லுண்ணா.
இந்த குழந்தைக்கு தான்
அண்ணா, லைட் ஆஃப் பண்ண சொல்லுண்ணா.
இந்த குழந்தை அழுதுகிட்டே இருந்தாங்க. எனக்கு குழந்தைங்களை அழுக வச்சா எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஏன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
அண்ணா,
அவங்க போட்டு டார்ச்சர் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். பயப்படுவாங்க அவங்க. அதனால குழந்தைகள் தெய்வத்திற்கு சமம்.
ஏய், யாரா சிரிக்கிறான் வேற?
இந்த குழந்தைக்கு நான் வந்து கேப்டன் பெரிய அம்மா பேரையும் சேர்த்து விஜய ஜெயா என்கின்ற பெயரை அவருக்கு சூட்டுகிறேன். அவங்க அம்மாட்ட கொடுத்துருங்க பேபி, அழுதுகிட்டே. அதனால உங்க எல்லாருக்குமே இந்த நேரத்துல நான் நன்றியை சொல்றேன். என்னை வரவேற்ற அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று சொல்லிக்கொண்டு.